வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை இருமடங்காக உயர்வு, முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. பள்ளி கல்லூரிகளிலும் பயிலும் மாற்றுத்திறனாளி மாணவ மாணவியர் உதவித்தொகையை இருமடங்காக உயர்த்தி முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஆணை பிறப்பித்துள்ளார். பள்ளி காலாண்டு விடுமுறை அறிவிப்பு. பள்ளி மாணவர்களுக்கான காலாண்டு தேர்வு தொடங்கியுள்ளன. +1 +2 மாணவர்களுக்கு செப்டம்பர் 19ஆம் தேதி தொடங்கிய நிலையில் இன்று முதல் மற்ற வகுப்பு மாணவர்களுக்கு தேர்வு தொடங்கியது. தொடர்ந்து வருகிற 27ஆம் தேதியுடன் அனைத்து வகுப்பினருக்கும் தேர்வுகள் முடிவடைகின்றன. பின்பு 28ஆம் தேதி முதல் அக்டோபர் 2 வரை 5 நாட்கள் விடுமுறை அளிக்கப்படுகிறது. அக்டோபர் 3இல் மீண்டும் பள்ளிகள் திறக்கப்பட உள்ளது. அனைத்து பாலிடெக்னிக் கல்லூரிகளிலும் போதை தடுப்பு குழு அமைக்க வேண்டும், தொழில்நுட்ப கல்வி ஆணையர் அறிவிப்பு. அனைத்து பாலிடெக்னிக் கல்லூரிகளிலும் போதைப் பொருள் தடுப்பு குழு அமைத்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்துமாறு தொழில்நுட்ப கல்வி ஆணையர் ஆபிரகாம் உத்தரவிட்டுள்ளார். அண்ணா பல்கலைக்கழகத்தில் Junior Research Fellow வேலைவாய்ப்பு, ரூபாய் 32,500 ஊதியம், விண்ணப்பங்கள் வரவேற்பு. அண்ணா பல்கலைக்கழகமானது Junior Research Fellow Technical Assistant பணிக்கான காலி பணியிடங்களை நிரப்புவது குறித்த புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. மேலும் விவரங்களுக்கு www.annauniversity.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். IELTS தேர்வு முடித்த பெண்களுக்கு வரவேற்பு அதிகம். அமெரிக்கா, பிரிட்டன், கனடா உள்ளிட்ட நாடுகளில் குடியேற IELTS ஆங்கில தேர்வில் வெற்றி பெற வேண்டியது அவசியம். இந்நிலையில் IELTS முடித்த பெண்களுக்கு அதிகப்படியான வேலைவாய்ப்பு வெளிநாடுகளில் உள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.